என்னோட சின்ன பையன் 1.5 வயசு. இந்த குழந்தைய கொண்டு போய் கிரட்சில் விடணும். நான் காலம்புற அதே இவங்க சொன்ன டைம் 4 மணிக்கு எழுந்து எல்லாம் பண்ணி வச்சுட்டு, அவன் குழந்தைன்றதுனால அவனுக்கு கஞ்சி கலரி கொடுக்கணும். இவங்க சொல்கிற மாதிரி உடம்புக்கு வந்தது எதுவுமே வந்து ஃபோன் பண்ணியோ எதுவுமே கேட்க முடியாது. கண்டிப்பாக வேலைக்கு போகணும். ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து ரெகுலராக வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதுன்றது கிடைக்காது. நான் சேர்ந்த அந்த 1 இயரில் ஒரு நாள் கூட நான் லீவு போடாமல் போயிருக்கேன். ஸ்கூல் 3:45க்கு விடும், 4:15க்கு மயிலாப்பூர் ஓடி அங்கேருந்து ஓடி நடந்து வருவேன். பஸ்ஸில் நின்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு சொல்லிட்டு ஓடி வருவேன். இந்த ஸ்கூலில் குழந்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டிருக்கேன் சார். ஒரு குழந்தை சாப்பிடலைன்னா கூட நான் போய் ஃபீட் பண்ணுவேன். லஞ்ச் டியூட்டி போடுவாங்க. நான் ரொம்ப கேட்டு ஆசையாக அதை பண்ணுவேன். அங்கே ஊட்டி விடும்போது என் பசங்க சாப்பிட்றன்ற அதை ரொம்ப நம்புவேன் நான். எல்லாரும் சொல்லுவாங்களே, ஊரார் குழந்தைய ஊட்டி வளர்த்தா என் குழந்தை, அந்த மாதிரி.
ஒர்க்கிங் விமனாக இருக்கும் மாமியார், ஹோம் மேக்கராக இருக்கும் மருமகள்.
வேலைக்கு போகும் மாமியார் கிடைத்திருப்பது எவ்வளவு லாபம்?
ஜாப் போறதுனால நிறைய விஷயம் அவங்களுக்கு தெரியுது சார். சரி ஓகே, இப்ப இருக்கிற பசங்களாம் இப்படிதான் இருப்பாங்க.
ஓ, உங்களை புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமா, புரிஞ்சுக்கிறாங்க.
இந்த வித்தியாச நடைமுறையில் என்ன நடக்கிறது உறவில்?
எப்பவுமே வந்து ஆறுன சாப்பாடா சாப்பிடுவோம். இப்போ வந்து சுட சுட மதிய நேரத்துல சூடா வருது சாப்பாடு.
எங்கு சுவாரஸ்யம், எங்கு சிக்கல்?
எல்லாருடைய பார்வையிலேயே ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல சார். இந்த பொண்ணு வீட்டுல தான் இருக்கு, வயசான காலத்துல அவங்க வேலைக்கு போறாங்க.
லக்ஷ்மி செராமிக்ஸ் மற்றும் GT holidays வழங்கும் நீயா நானா co-presented by Alaya cotton வேட்டிகள் சட்டைகள் மற்றும் சன்லேண்ட்.
சார், ஞாயிற்றுக்கிழமைனா வெளியே விட மாட்டாங்க சார். நுங்குலேருந்து இளநீலேருந்து எது வேணாம், உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் வீட்டில் எடுத்து வந்து வைக்கிறேன், வெளியே போகாதீங்க.
சார் வேலைக்கு போகிறேன், அதனால் ஒரு நாள் மட்டும் என் கூடயே இருந்தால் சந்தோஷமாக இருக்கும், அதனால தான்.
வெளியே போயிட்டு வந்து வீட்டில் தான் இருக்கோம்.
இருந்தாலும் அன்னைக்கு டே ஃபுல்லாக என் கூடயே இருக்கணும்னு ஒரு இது.
அந்த பொண்ணு நினச்சிருந்தா இது என்ன ஒவ்வொரு வாரம் நம்ம இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சண்டே உங்கள்கிட்ட சொல்லாமல் நீங்கள் வர்றீங்களா இல்லையான்னு கிளப்பி வெளில கூட்டு போயிருந்துருக்கலாம்.
அப்படி போக மாட்டேன்னு நம்பிக்கை சார்.
பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை நீங்கள் வேல்யூ பண்ணணும்ல. இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா ஒரு சண்டே நீங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட கிளம்பி பைக்கில் வெளில போயிருப்பாங்க இல்லையாப்பா? இன்னும் வீட்டு தம்பி எங்கே இருக்காப்ல?
இதோ அங்கே தான் இருக்கார் சார்.
எங்கே இருக்காப்ல? பேர் என்ன?
தினேஷ்.
தினேஷ், சண்டே கௌசல்யா நீங்களும் கிளம்பி போவீங்களா மாட்டீங்களா? போவானா தினேஷ்? எப்படியெல்லாம் உங்கள் காலகட்டத்தில் வேலையும் பார்த்துட்டு பிள்ளையும் வளர்த்தீங்க?
அப்போ 1.5 வயசு குழந்தைய ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு நான் 5th எடுத்துட்டு இருப்பேன். அந்த குழந்தைய ப்ரீகேஜில விட்டுடுவேன்.
அடையாருக்கு சைக்கிளே போவேன் நான். மறுபடியும் நைட் 9 மணிக்கு தருவேன். ஆனா சாப்பாடு காலையில வந்து குக்கர்ல சாப்பாடு வடிக்கிறதுனால நைட்டு கெட்டு போயிடாது.
கண்டுபிடிப்புகள்ல இந்தந்த கண்டுபிடிப்புகள் தான் வாழ்க்கையை மாத்துக்கு. ஒரு குக்கர்ல சமைச்சுட்டா ஒரு பெண் வேலைக்கு போயிட்டு வந்துடலாம்.
சில்லற போங்கடி.